ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா விரால் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, நல்லா ஒரு விரால் மீன் நல்லா உயிரோட நல்லா சூப்பராக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நான் க்ளீன் பண்ணி நல்லா துண்டுலாம் போட்டு வச்சிருக்கேன். நான் மீன் குழம்பு வைக்கிறத பார்க்கலாம் வாங்க. ஊற்றிட்டோமுங்க. இங்கே பாருங்க, இது வந்து குழம்பு தாளிப்பு வடவங்க. வடவம் போட்டு தாளிச்சா மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். வெந்தயம் போடும், கொஞ்சம் ஜீரகமும் போடும், குழம்பு வாசனையாக இருக்கும். வெங்காயம் சேர்த்துக்கும். எப்போதுமே விரால் குழம்புக்கு நம்ம பூண்டு வந்து முழுசாக போட்டால் சூப்பராக இருக்கும். அதோட தக்காளி நல்லா மெரூன் கலர் வந்துருச்சு. வெங்காயம் மெரூன் கலர் வந்தால் தான் மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தக்காளி போட்டிருக்கேன். இது தக்காளி வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு நம்ம கல் உப்பு போட்டோம்னா சூப்பராக வதங்கிடும். நம்ம கொஞ்சம் மூடி போட்டோம்னா சீக்கிரமாக நல்லா குழஞ்சி வருங்க. அதுக்கப்புறம் வெய்ய நாள் வந்துருச்சுங்களே, நம்ம என்ன செய்யணும்னா இங்கே பாருங்க, ஜீரகம் நல்லா தண்ணியில் வச்சு நம்ம ஜீரகம் தண்ணி போட்டோம்னா பிள்ளைங்க எப்போ தண்ணி கேட்குறாங்களோ நம்ம எல்லாருமே அதில் அரை அரை கிளாஸ் நம்ம குடிச்சோம்னா உடம்பு நல்லாயிருக்கும். இந்த ஜீரகம் போட்டு எப்போதுமே காலையில் ஜீரகத்தை போட்டு வச்சிட்டோம்னா நம்ம தண்ணிக்கு பதிலாக அந்த தண்ணியை குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து மீன் குழம்பு நல்லா தாளித்து நல்லா மூடி போட்டிருக்கேன், நல்லா குழைவெல்லாம் வரட்டுன்னு. அப்புறம் வந்து இப்போ வெயில் ரொம்ப நாள் வெயில் நாள் ஆயிடுச்சா, ரொம்ப வெயில் வந்துட்டு இருக்குங்க. நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளைக்கு பிள்ளைங்களுக்கு இல்லை மாதுளை ஜூஸோ இல்லை வந்து தர்பூசணி ஜூஸோ இல்லை சர்பத்து ஏதோ ஒவ்வொரு நாள் நம்ம வச்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. அதனால தான் இப்போ நான் மாதுளை ஜூஸ் அடிக்க போகிறேன். இங்கே பாருங்க, மாதுளை ஜூஸ் போட்டாச்சுங்க. தம்பிக்கு கொடுக்கும், குடியில் செல்லம். இதே போலயே நல்லா அங்கே பாருங்க, நல்லா இது மாரி நல்லா மெரூன் கலர் வந்துட்டா குழம்பு நல்லா வாசனையா இருக்கும். இந்த டைம் நம்ம என்ன செய்யணும்னா வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா நல்லா காரஞ்சாரமாக வைக்கணும் விரால் மீன் குழம்பு. அப்போதான் அந்த குழம்பு நல்லா வாசனை நல்லா இருக்கும். சூப்பராக இங்கே பாருங்க, நல்லா மிளகாத்தூள்லாம் நல்லா கலக்கி வச்சுட்டோம். இங்கே பாருங்க, புளி தண்ணி ஊற்றும் திட்டமாக. நல்லா குழம்புங்க பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இந்த டைம் நம்ம வந்து மீன் போட்டுப்போம். ஃபஸ்ட்டு தலையை போடுங்க பாருங்க, சூப்பரான விரால் மீன் தலை போடும் ஃபஸ்ட்டு. அடுத்தது இப்போ இந்த மூணு மூணு மீனும் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் நல்லா வறுத்து கொடுக்கும். மீதெல்லாம் குழம்பு வச்சிரும். நல்லா மீன் நல்லா வேகட்டுங்க, நான் அப்புறம் காமிக்கிறேன். சூப்பராக நல்லா மீன் குழம்பு கொதிச்சு வரும்போது நல்லா இது வந்து வீட்டு செடி கருவேப்பிலைங்க. நான் கா நான் வந்து காம்போடையே போடுறேன். சூப்பராக வாசனையாக இருக்கும் குழம்பு. அடுத்தது மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். விரால் மீன் பொரிக்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுப்போம். நல்லா விரால் துண்டு பாருங்க, மீன் பொரிக்கிறதுக்கு வச்சிரும்.
குழம்பு நல்லா ரெடி ஆயிட்டு பாருங்க. இந்த மீன் மட்டும் எப்படி போட்டாலுமே கரையாது. இங்க பாருங்க, அப்படியே துண்டு துண்டாவே இருக்கும் விரால் மீன் மட்டும். ஏன்னா நான் சின்ன பிள்ளைலேருந்தே எங்கள் தாத்தா எனக்கு வந்து இந்த மீன் எனக்கு வந்து அதிகமாக பிடிச்சி எங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப அதனால இந்த மீனை பற்றி எனக்கு தெரியும். எப்படி போட்டாலுமே இந்த மீன் கரையாதுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் நல்லா அவங்க பாருங்க பொரிஞ்சிட்டு இருக்கு. இந்த டைம் நான் வந்து பெரட்டி போட்டுருக்கேன். சாதம் எடுத்துட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்க, மீன் நல்லா பொரிச்ச மீன் வச்சுக்கோ. அடுத்தது நல்லா மீனுங்க பாருங்க. பிடிச்சது எனக்கு இங்கே பாருங்க மீனோட தலை தான். சூப்பராக குழம்பு ரெடி பண்ணிட்டு வந்துட்டேங்க. விரால் மீன் குழம்பு நல்லா சமையல் பண்ணியாச்சு. இப்போ வந்து சாப்பிட்றது தான் எங்கள் வேலையே. இங்கே பாருங்க, நல்லா மீன் மீன் தலை போட்டிருக்கேன். அப்புறம் மீன் துண்டு, சாதம். இதான் எங்களுக்கு மதிய லஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.